காயத்ரி பைரவி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வீடே ரொம்ப சந்தோஷப்படுது. என்னமாச்சு ஏதுமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வருத்தமும் இருக்குது, ஆனால் காப்பாற்றி கூட்டியாந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அத்தை மயக்கம் போட்டாலாம், இவன் எசைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டி கொண்டு போய் ரூமில் வச்சிருக்கான், மயக்கம் போட்டால் என்ன பண்ணணும், அதுவும் வாய் பேச முடியாத ஒரு புள்ள மயங்கிட்டான்னு தெரிஞ்சால் காரில் வரையில மயங்கிருக்காளாம், அப்படி இருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருக்கணும், இல்லையா வீட்டுக்கு கூட்டியாந்துருக்கணும், அதை விட்டுட்டு ஹோட்டலில் ரூம் படித்து அங்கே போய் தங்கணும், என்ன அவசியம் அத்தை அப்படின்னு சொல்ல வரட்டு நிற்க அவன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா மகா ஐயோ எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டாலே இந்நேரம் எல்லாம் நல்லது நடந்திருக்குன்னு பார்த்தா போச்சா போச்சா. அடியே பைரவி, இந்த மகா பற்றி உனக்கு தெரியாதுடி, இன்னும் ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி, இந்த சொத்தையும் இந்த வீட்டையும் ஆள்றதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டி, ஏன் தம்பி ஏன் தம்பி வாழ்க்கையை பறிச்சிட்டில்ல, என் புள்ள வாழ்க்கையை உன் அக்கா பறிச்சா, இப்போ என் தம்பி வாழ்க்கையை நீ பறிக்க பார்க்குறியா, நடக்கவே நடக்காதுடி அப்படின்னு அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பைரவி உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா, கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ வா காயத்ரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுவா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடடடா, பிடிக்காத வீட்டு மருமகளாக வந்தாலும் ஆனால் அந்த வீட்டுக்காக என்னென்னமா பண்ணுதுங்க. உண்மையிலே பைரவி சூப்பர் அப்படின்னு தாங்க சொல்லணும். நியாயம் தர்மம் எதுவுமே அப்படியே அசகு பிசகாமல் இருக்குன்னா நம்ம ஒரு நாட்டாமை ஆகலாம் பைரவி அப்படின்னு தாங்க தோணுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகம் போனாங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சாப்பிட்ற இடத்துல தவறான மருந்தை கொடுத்து விட்றாங்க. நம்ம சஞ்சய் தாங்க எல்லாம் பண்ணி விட்றான். கரெக்டாக அந்த என்ன வனஜாவா அந்த வீட்டில் போய் இருக்கிற மாதிரி அதையும் கரெக்டாக இங்கே வந்து சஞ்சய் சொல்லிடுறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க அன்னபூரணி எல்லாருமே பார்த்துட்டு ஆடி போகிறாங்க, அரைஞ்சு விட்றாங்க தான் பிள்ளை மேலே நம்பிக்கையே இல்லாமல். ஆனால் பைரவி மட்டும் நீ வா, நீ ஏன் இப்படிலாம் இருக்கிற, உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷன் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார், என்ன பைரவி அப்படின்னு சஞ்சய் கேட்க, ஆமாம் என் புருஷன் எந்த இதுவும் பண்ண மாட்டார், எனக்கு தெரியும், பொண்ணுங்க விஷயத்துல அவர் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு குற்ற உணர்வு இருக்கு. ஆனால் பைரவி பார்க்குறாங்க, இங்கே வா சட்டையெல்லாம் கழட்டிட்டு நீ ட்ரெஸ்ஸுக்கு போட்டுட்டு வேற ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பு, நீ மில்லுக்கு கிளம்பு, நீ எப்பவும் போல இரு அப்படின்னு சொல்ல, பைரவி நீ எப்படி பைரவி நீ மட்டும் இப்படிலாம் இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, நீ கிளம்பு அப்படிங்கல. I love you Bhairavi அப்படிங்கிறாங்களா. என்ன என்ன நீ நினைக்கிறேன்னு தெரியுது, அடிப்படுவ ஓடி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரி, என்ன நினைச்சாலும் சரி பைரவி, நான் உன்னை இந்த ஜென்மத்தில் விட்டு கொடுக்க மாட்டேன். இப்படிப்பட்ட தங்க விக்கிரகம் மாதிரி உருவத்திலையும் சரி உள்ளத்துலையும் சரி உன்னை மாதிரி ஒரு பொண்ணு பொண்டாட்டியை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் பைரவி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. என்ன கிளம்பலையா, ட்ரெஸ்ஸை போடு. பைரவி எனக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பைரவி. என்ன என்ன ஒரு மாதிரினா, இல்லை என் பெத்த தா, ஐயோ ஆரம்பிச்சிட்டியா, உன்னோட கேரக்டர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இது இது அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி உன் மேலே லவ் இருக்குது, காதல் இருக்குது, இதெல்லாம் நீ பெருசாக நினச்சிக்காத சரியா. என்னைக்கு தான் சரி உங்கள் அம்மாவுக்கு சரியானோன்னு சூட் கேஸை எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். ஆ நாங்களும் அப்படியே சூட் கேஸை தூக்கி கொடுத்துட்டு வழி அனுப்பிட்டு இருப்போம், போடி போடி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பைரவிங்கிட்ட வந்து சிரிக்கிறாங்க.
என்ன சிரிக்கிறாளா? ஐயோ ஓ பைரவி அப்ப சிரிக்கிறியா, அப்ப நீ என்னை விட்டு போக மாட்டியா ஏன்னு கத்துறாரு. கை பைரவி காதுல விழுந்துருது. திரும்பி பாக்குறாங்க, என்ன எதுக்கு இப்ப சிரிச்சான் ஒன்னும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி போறாங்களா. அடுத்து சிவாவும் சிந்துவும் சாப்பிட்டு கிளம்பையில கையும் களவுமா மாட்டிடுறான். அதுல எப்படி தலைமறைவாரதுல பயங்கரமான ஆளா இருக்காங்க. இவன் கண்ணில் மாட்டினா அவ்வளவுதானே, அந்த ரெண்டு எஸ்கேப் ஆக பாக்குது. ஆனா நம்ம தலைவர் கண்ணில் பட்டுறாங்க. ஓடுறாங்க, ஓடையில கார்ல அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. அதான் தப்பிக்க விட்டு பிடிக்கணும்னு கதையில வருது போல இருக்கு. நம்ம சிந்து சிவானால பிடிக்க முடியல. அடுத்து கார்லேயே விரட்டிட்டு போறாங்க. அவங்க கார் அப்பப்ப மக்கராகுது. உடனே பிடிச்சி போட்டா கதைக்கு மாஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஓட விடுறாங்க. ஓட விட்டு அப்புறமா பிடிக்கணுங்கிறக்காண்டி இதுக்கு நடுவில் சஞ்சய்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுடிங்களை பிடிக்கணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் பார்த்தீங்கன்னா சும்மா பைரவி மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பஞ்சாப் பறக்கிறாரு. பறக்கும் படையை கூட்டிக்கிட்டு நம்ம சிந்துவும் சிவாவும் வேகமாக போகிறாங்க. அந்த காரு போன காரு நின்றுது, அதனால ஓட்ட முடியலை. டிரு டிரு டிருன்னு எடுக்கிறாங்க, எடுக்க முடியல. டேய் வண்டி வந்துச்சுடா வாடா நம்ம இறங்கி ஓடுவோம் அப்படின்னு கதவை திறந்துட்டு ஓட பார்க்குறாங்க. ஓட பார்த்தான்னு விட்டுருவாங்களா என்ன? காரை விரட்டி அடிச்சுட்டு அவங்க கிட்டக்க போயில காரை நிப்பாட்டிட்டு இறங்கி ஓடுறாங்க. சிந்து நீ வா, ம் நான் இவனை பிடிக்கிறேன் டாக்டரே அப்படிங்கிற ஒருத்தன் ஓடிடுறான். அதுக்குள்ள சிந்து ஒரு ஆளை பிடிச்சிருது. டக்குன்னு இவரும் வந்து நம்ம தலைவரும் பிடிச்சிடுறாரு. பிடிக்கல இங்கே போலீஸும் வருதுங்க. நம்ம போலீஸ் எப்போவுமே கரெக்டான நேரத்துக்கு கடைசியால் வந்துருவாங்க இல்லையா? கரெக்டாக இந்த ஆளை பிடிச்சி நொங்கு நொங்கு நொங்குறாங்க. போலீஸும் வந்து பிடிச்சிருது. யாரா நீ, எதுக்குடா இப்படிலாம் பண்ண அப்படிங்கிறாங்க. சிவா வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாரா, அதனால கேட்குறாங்க. இல்லை என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறான். சஞ்சய் பார்த்து சிரிக்கிறார். ஏண்டா உன்னை விடுறக்காண்டா இவ்வளோக்கு நாங்கள் காக்கி சட்டை போட்டு பெட்ரோலை போட்டுக்கிட்டு இங்கே வர்றோம் வண்டியில், இந்தோ இவர் இந்த டாக்டரும் உன் பின்னாடியே விரட்டி பிடிச்சாரு அப்படின்னு கேட்டகையோட என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஏன் அவர்கிட்ட டூப்ளிகேட்டு பொருளாக வித்த, இதை நீ உண்மையை சொல்லிட்டீன்னா உன்னை விட்டுருவோம், இல்லையா உள்ளர பிடிச்சி போட்டுருவேன், எப்படியும் ஒரு ஆறு ஏழு வருஷம் பயங்கரமான தண்டனை, என்ன சொல்ற, இன்னும் எக்ஸ்ட்ரா தவறான பொருள்கள் விற்கிற அப்படின்னு கூட நான் சொல்லுவேன், என்ன சொல்ற, எப்படி உத்தேசம் அப்படின்னு கேட்க, ஐயோ வேணாம் சார் வேணாம் சார், நீங்க பெரிய ஆஃபீஸர், என்னை ஏதாவது மாட்டி விட்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டர் சார் சிவா சார் என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் எல்லாம் உண்மையும் சொல்றேன் அப்படிங்கிற சொல்லுடா, என்ன ஏன் அப்படி பண்ண, ஏன் டுபாக்கூர் பொருளாக கொடுத்த, எல்லா மருளு மருந்து மாத்திரை எல்லா பொருளுமே நான் நல்லா தானே கேட்டேன், நல்லதுக்கு தானே நான் விலை வச்சு கொடுத்தேன், நீ ஏன் அப்படி டூப்ளிகேட்டாக கொடுத்த? சார் நீங்கள் நான் கொடுத்த பொருளுக்கு உண்டான காசை கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்ததுக்கான காசுக்கான பொருள் தான் சார் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற. யார்ட்டடா ஏமாத்த பார்க்குற, எல்லாம் டூப்ளிகேட்ரா? சார் நான் கொடுத்ததெல்லாம் உண்மை சார். என்னடா விளையாடுறியா, அவங்க தான் டூப்ளிகேட் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க, நான் கொடுத்தது என்னமோ எல்லாம் உண்மைதான், ஆனால் வீட்டுக்கு அங்கே ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றிட்டு போலியாக தயாரித்து வச்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு வந்ததான் அப்படின்னு உங்களை என்ன மாட்டி விடுவாங்களா, நானும் ஆமான்னு சொல்லணுமா, நான் நீங்கள் வந்து என்கிட்ட அப்படி தப்பான பொருளை வாங்கிட்டு போனதா கிரியேட் பண்ணது அவங்க தான் சார், ஆனால் நான் கொடுத்தது எல்லாமே நல்ல பொருள் தான் அப்படின்னு தூக்கி வாரி போடுது. சப்பு சப்புன்னு சஞ்சய் கொடுக்குறாரு அந்த பயலுக்கு. அதுக்கப்புறம் சார் சார் நீங்கள் தான் உண்மையை சொன்னால் விட்டுறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொன்னா பலான்னு டாக்டர் அடிக்கிறாங்க. என்ன சார் அவங்க தான் போலீஸ்காரர் அடிக்கிறான்னா நீங்களும் அடிக்கிறீங்க, நீங்களாம் நேர்மையானவர் நல்லவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியாதா கேள்விப்படுறது என்ன, நீங்கள் எவ்வளோ நல்ல மனசுள்ளவர், இப்படிலாம் உண்மை சொன்னதுக்கப்புறமா அடிக்கலாமா? டே அப்படின்னு பாக்குறாரு சிவா. நீ நான் அடிச்சது நீ உண்மை சொன்னதுக்கு அப்புறமும் இல்லடா, அதுக்காக இல்லை, என்னை அலக்கழிச்சு இல்லை, என்னை ஏமாத்தினில்ல, அதுக்காக தான் இந்த அடி அப்படிங்கிறாங்க. உண்மை சொன்னதுக்காண்டி உன் மேலே வேணா கேஸ் போடாமல் இருக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப thanks sir அப்படிங்கிறாங்க. சஞ்சய் சார் இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாமா, இவனை எப்படி விடுறது அப்படிங்கல. நான் இப்போ ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறேன், கொண்டு போங்க சார், நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். நான் வந்து வெறும் அம்பு தான், நான் நல்ல பொருளாக தான் கொடுத்தேன், அவங்க மாற்றிக்கிட்டதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுவேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிடுறேன். ஓகே, ஆனால் இது உண்மையை சொல்லிடுவில்ல? சொல்லிடுவேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்படியே நீ மாறாமல் இருக்கணும். அங்கே ஆளை பார்த்தோன்னே இப்படி அடிச்சு சொல்ல சொன்னாங்க, பிடிச்சி சொல்ல சொன்னாங்கன்னு நீ சொன்ன. சார் சார் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார், நீங்கள் பெரிய போலீஸ் ஆஃபீஸரே கையில் வச்சிருக்கீங்க, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சார் சீக்கிரம் ஸ்னேகா போயிட்டு கைது பண்ணுவீங்களா இல்லையா அப்படிங்கல. கண்டிப்பாக நான் வர்றேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஜீப்பில் ஏற்றிக்கிறாங்க அந்த ஆளை. எங்கே உன் ஃப்ரெண்டு, அவன் நேரம் எந்த ஊரில் போய் கிடக்குறானோ அவனுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லு, ரெண்டு பேருக்கும் சீக்கிரமாகவே விடுதலை கிடைக்கும். Okay sir, thank you sir அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்களா. அந்த ஆளும் அந்த ஆஸ்பத்திரிக்கே வந்துடுறேன் அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சிந்து சிவாவும் காரில் ஏறுறாங்களா. அப்படியே சிந்து வந்து இருக்க கட்டிக்கிறாரு நம்ம சிவா. என்ன ஏன் டாக்டரே? இல்லை டாக்டரே, நீ வந்து பிடிக்கலனா என்ன ஆயிருக்கும் டாக்டரே. என்ன டாக்டரே நீ என்ன டாக்டரேங்கிற, நீங்கள் தானே டாக்டரே ஆசைப்பட்டீங்க டாக்டரேன்னு கூப்பிடணும்னு. என்ன நான் உன் டாக்டர் ஃபீஸு கேட்டேன் முள் எடுத்ததுனால, அதுக்காக நீ எப்போ பார்த்தாலும் டாக்டரேன்னு சொல்லாத டாக்டரே. ம் இல்லை டாக்டரே, நீ என்ன டாக்டரேன்னு கூப்பிட்ற வரைக்கும் நான் அப்படித்தான் கூப்பிடுவேன் டாக்டரே. அட பாவிங்களா, ஒரு டாக்டரே காதில் கேட்க முடியல, அப்படியே வண்டு கூவுற மாதிரி இருக்கு. எதுக்குங்கப்பா ரெண்டு பேரும் டாக்டர்னே கூப்பிட வேணாம் அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ் தோணுது. இருந்தாலும் நீ மட்டும் இல்லைன்னா அவன் நேரம் ஓடி இருப்பான், நீ பிடிச்சதுனால தான் அவன் நின்னான், ஒரு ஆளை பிடிச்சதுனால தான் இப்போ ரெண்டு பேரையும் பிடிக்க முடிஞ்சிச்சு, என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிக்க முடிஞ்சிச்சு. ஆக மொத்தம் அப்பப்போ எனக்கு நீ நல்லதான் பண்ணிக்கிட்டு இருக்க சிந்து அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் எனக்கு நீ நல்லதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க டாக்டரே அப்படிங்கல. டாக்டரே என்ன டாக்டர்னு கூப்பிடாதீங்க, நீ தானே டாக்டரை கூப்பிட சொன்னீங்க, நான் அப்படி தான் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன் போ டாக்டரே அப்படிங்கிறாங்க. சரி இப்போ இங்கே ஸ்னேகாவை பார்க்க போகிறதா இல்லை வீட்டுக்கா? ஆ அவ கைதாகிறது கண்கொள்ளா காட்சியை பார்க்கணும்ல, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போய் கரெக்டாக ஸ்னேகா அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களா. அதெல்லாம் இல்லவே இல்லை, இவன் பொய் சொல்கிறான், இவன் என்ன வேணா பண்ணிக்கலாம், சரி இவங்ககிட்ட இருந்து வாங்கினதை கூட சிவா மாற்றிருக்கலாம் இல்லையா, என்னம்மா அந்தர்பல்ட்டி அடிக்குதுங்க. மேடம் ஹலோ, நாங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம், நீனும் ஆமான்னு சொல்லணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் நீங்கள் தான் எல்லாம் பண்ணீங்கன்னு அந்த ஆள் ஸ்டாச்சியை ஸ்டெடியாக சொல்கிறாரு. அதனால ஒன்றும் பண்ண முடியல. ஸ்னேகாவை அள்ளிக்கிட்டு போயிடுறாரு சஞ்சய். சஞ்சய் பார்க்குறாங்க. சஞ்சயை பார்த்து ஸ்னேகா பார்க்குது, நீ இதுக்காக நீ படுவடா அப்படின்னு சொல்லல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஏறுங்க மேடம் அப்படி, உனக்கெல்லாம் என்ன மேடம் ஏறு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்த்துருக்குற, இருபது கோடி ரூபா ஒரு மனுஷன்ட்ட கேட்டிருக்கியே, எப்பா நீலாம் அரசியல்வாதிலாம் தூக்கி சாப்பிட்ருவ போல இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்துக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் வந்து என்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம் நினப்பா, கண்டிப்பாக நான் போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்துடுவேன், வந்துட்டு உங்களை நான் சும்மா விட மாட்டேன். ஏ பாட்டி உன் ஹாஸ்பிட்டல் இனிமேல் என் புருஷன் வேலை செய்ய மாட்டாருடி, அப்படி இருக்கையில நீ என்னதான் பண்ண முடியும், ஏன் ஆஸ்பத்திரியில் இருந்தால் தான் உன் புருஷனை நான் டார்ச்சர் பண்ண முடியும்னு நினச்சியா, அதெல்லாம் இல்லவே இல்லை. எப்படி வேணாலும் என்ன வேணாலும் மனசுல வைராக்கியம் வச்சா உங்க ரெண்டு பேரையும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேண்டி. கொடைக்கானலே வந்து உன்னை வச்சு செய்யல, அதே மாதிரி வருவேண்டி, நான் சீக்கிரம் வருவேன், வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வாங்கப்பா போவோம் அப்படிங்கல டக்குன்னு நில்லுமா அப்படிங்கிறாங்க. ஸ்னேகா உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் போறேன் அப்படின்னு சொல்ல, அப்பா ஏப்பா நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு சார் இங்க பாருங்க சார் அப்படின்னு சஞ்சய்கிட்ட வராரு. என் பொண்ணு இது எதுவுமே பண்ணலை, நான் தான் பொய்யான தகவலை சிவா மேலே ஒப்ப ஒப்படைச்சு கேஸ் கொடுத்தேன், அதுக்கான தண்டனை எனக்கு வேணா கொடுங்க, என் பொண்ணு எதுவும் பண்ணலை. அப்பா இல்லைப்பா நீ ஏப்பா ஏற்றுக்கிறீங்க, நம்ம எதுவுமே பண்ணலன்னு வெளியில் வரலாம்ப்பா, இப்போ நீங்கள் ஏற்றுக்கிட்டு போயிட்டா அப்புறம் நீங்கள் பண்ணீங்கன்னு ஆயிருப்பா, விடுமா கோர்ட்டில் போய் எப்படியாலும் மாற்றி பேசலாம். ஓ அந்த நினப்பு வேற இருக்கா, முதல்ல ஏரியா அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா ச்சே இவளை அரெஸ்ட் பண்ண முடியாமல் போச்சே ஸ்னேகாவை அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன சிந்து எங்கள் அப்பா கடவுள் மாதிரி பாத்தியா, இப்போவே நான் வெளில வந்துட்டேன், உள்ளுக்கே போகவே இல்லை, இருக்குடி உங்களுக்கு இந்த ஸ்னேகாவோட ஆட்டத்தை பார்க்க போறேன் அப்படிங்கிற சிந்து என்ன பண்றாங்க, அப்படி முந்தானை தூக்கி அப்படி உதறிட்டு இங்கே பாரு மேடம் உனக்கே அப்படின்னா என் புருஷன் காடுடி காடு, கடவுளுக்கு சமமா சிவான்ற பேரை வச்சுட்டு இருக்காரு, அவர் நல்ல மனசுக்கு என்னைக்குமே ஆண்டவன் கைவிட மாட்டான், கூடவே உயிரை கொடுக்குற அவர் பொண்டாட்டி நான் இருக்கேன், இந்த சிந்துவோட ஆட்டத்தை நீ பார்க்கத்தானே போற அப்படின்னு சேலை தலவை அப்படியே உதறிட்டு அப்படி இடுப்புல சொருகிறாங்க. வாங்க மாமா வாங்க டாக்டரே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்படியே வயிறு எரிஞ்சு போய் ஸ்னேகா நிக்குது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனா நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.